அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. எங்க பாஸுக்கு இன்னைக்கு birthday. Today birthday.
Today birthday. அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. எனக்கு பிறந்த நாள். என்னுடைய உறவுகள் எல்லாருமே எனக்கு வந்து கொண்டாடுறாங்க. ரொம்பவும் மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. உண்மையை சொல்ற உறவுகளே, என்னுடைய வளர்ச்சிக்கும் சரி, இந்த Rayya Trends-ஓட வளர்ச்சிக்கும் சரி, முக்கிய காரணம், முக்கிய காரணம், முக்கிய காரணம் இவங்க மட்டும்தான், இவங்க மட்டும்தான். இவங்க இல்லைன்னா நான் சைபர் உறவுகளே. அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியா இருக்கு, மனசு நிறைவா இருக்கு. என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி உறவுகள் எனக்கு கிடைக்க இன்னைக்கு என்னோட பிறந்த நாளுக்கு எனக்கே தெரியாம சர்ப்ரைஸ் பண்றாங்க. நான் கொஞ்சம் பதியான வீடு வீடு வரைக்கும் போயிட்டு வர்றதுக்குள்ள கேக்கு அலப்பறையெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரொம்பவும் மன மகிழ்ச்சியா இருக்கு. இவங்கெல்லாம் கிடைக்க நான் கொடுத்து வைக்கணும். எந்த ஓனருக்கு இப்படி கிடைக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா அல்லாவோட அருளால எனக்கு கிடைச்சிருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள்.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு.